தோஷங்கள் நவ கிரகங்களை வச்சுதான் நம்ம எல்லாருமே இயங்கக்கூடிய தன்மை. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே நல்லது கெட்டது நடக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஒரு பங்களிப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா நவ கிரகங்களுக்கு தான் இருக்கு. சூரியன் ஆத்மகாரகன்னு சொல்றோம், தகப்பனுடைய ஸ்தானம். சந்திரன் மனோகாரகன், தாயாருக்குரிய ஸ்தானம்.
இல்லை, நான் போட்டேன், நீங்கள் போடலை. நான் ராத்திரியே போட்டேன், ரெண்டு மணிக்கு ஒரு ரெண்டு மணிக்கு போட்டேன்.
அதற்கு அடுத்தபடியாக அங்காரகன் சகோதர சகோதரியினுடைய ஸ்தானம், பூமிகாரகன்னு சொல்றோம். புதன் ஞானகாரகன், கல்விக்கு
சாயங்காலம்
தாய்மாமனுக்குரிய ஸ்தானம். குரு பகவான் புத்திர பௌத்திர ஸ்தானம், குழந்தை பாக்கியம் வேணும்னா குரு பகவானுடைய அருள் வேணும். அப்போ குரு குரு ஒரு ஜாதகத்தில் இருப்பதை விட பார்ப்பது விசேஷம் அப்படின்னு சொல்றோம்.
நான் யாகத்தில்
குரு பார்த்தால் கோடி நன்மை.
யாகம் யாகம் பண்ணிட்டு இருக்கிறது.
அப்ப குருவருள் இருந்தால் திருவருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு குரு பார்வை நம்ம மீது விழுவதற்கான இந்த இடத்திலே நமக்கு குருவாக யார் இருக்கார்? மலையாள கருப்பண்ண சுவாமி. சுக்கிரன் களத்திரஸ்தானம்னு சொல்றோம், சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண் பெண்ணுக்குரிய திருமணத்தை தீர்மானிக்கக்கூடியவரும். இன்னும் விசேஷமான ஒண்ணு அப்படின்னா சுகபோக வாழ்க்கை. ஒரு மனிதன் நல்ல சுகபோக வாழ்க்கையா வாழ்றான் அப்படின்னா அதற்கு முக்கிய பங்களிப்பு சுக்கிரனை சாரும். அடுத்தபடியாக சனி பகவான் ஆயுள் காரகன்னு சொல்றோம். ஆயுளை ஆயுள் சம்பந்தமான எந்த ஒரு இடர்பாடா இருந்தாலும் அதற்கு முக்கிய காரணம் ஆயுளை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். ஆயுளை எடுக்கக்கூடியதற்கு காரணகர்த்தாவும் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப சனி கொடுப்பார், எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் முதல்ல குரு சொன்னேன், குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொன்னேன். சனி பார்க்காமல் இருப்பது விசேஷம். அப்புறம் அவரை வழிபாடு செய்யனா கிரகங்கள்லேயே ரொம்ப வீரியமான கிரகம் தான் இந்த சனி. ஈஸ்வர பட்டம், தவமாய் தவமிருந்து ஈஸ்வர பட்டத்தை பெற்றதால் அவரை நம்ம என்ன சொல்றோம், சனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். அப்படி ஒரு பட்டத்தை பெற்ற அவரை நம்ம நேருக்கு நேராக வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா அந்த பார்வையாகப்பட்டதை ஒதுங்கி நின்று சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு போனோம்னா ஓரமாக நின்று வழிபாடு பண்ணணும். அவருடைய பாதத்தை பார்த்து வழிபாடு செய்யணும். ஊனமுற்றோர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் உதவி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். ஆனால் சனி பகவான் ஏழரை சனி காலங்களில் ஒரு மனிதனை முழுமையாக பக்குவப்படுத்தக்கூடிய காலம் சொல்றோம். எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துட்டு ஏழரை சனி, ஏழரை சனி ஒரு பெரிய இடர்பாடே கிடையாது. என்ன அப்படின்னா ஒரு மனிதனை முழுமையாக பக்குவப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த ஏழரை சனி. அடுத்தபடியாக சனியை விட கொடிய கிரகம் இந்த ராகு கேது. இந்த ராகு கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுங்க. ஆதார பீடமாக இந்த நவக்கிரக பீடங்கள்ல இவர்களுக்கு இடம் கிடையாது. அப்ப அனுதினமும் இருக்கக்கூடிய கிழமைகள் வீடாக சூரிய பகவான் ஞாயிற்றுக்கிழமை, சந்திர பகவான் திங்கட்கிழமை, செவ்வாய் அங்காரகன், புதன் புதன்கிழமை, குரு பகவான் வியாழக்கிழமை, சுக்கிரன் வெள்ளிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை. அப்ப இந்த ஏழு கிழமைகளையும் ஏழு கிரகங்கள் தன் ஆட்சி செய்யக்கூடியது. அப்ப இவர்களுடைய வீட்டில் என்ன செய்யறார் ராகு கேது. ராகு காலம் யமகண்டமாக ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அனுதினமும் எடுத்துக்கொண்டு, ஏன்னா இவர்களுடைய வீட்டில் அவர்களுடைய வேலையை இவங்க செய்யறாங்க. அப்ப ராகு கேது என்று சொல்லக்கூடியது கொடிய கிரகம். ராகு கொடுத்து கெடுக்கக்கூடியவர், கேது பகவான் கொடுக்காமல் கெடுப்பார். என்ன அப்படின்னா ஞானத்தின் அதிபதியாக, அதாவது கோவில் திருப்பணிகள் மடாதிபதிகள்லாம் எப்படின்னா கேதுவுடைய அனுகிரகம் இருந்தால் ஆலய திருப்பணிகள் ஆன்மீகம் சார்ந்த அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடியது கேதுவுடைய அற்புதமான அனுகிரகம். அப்படிப்பட்ட நவ கிரகங்களிலே ஏழு கிரகங்களான இரண்டு கிரகங்கள் சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நவ கிரகங்களுடைய தோஷங்கள் விலகி நம் வாழ்வில் அன்றாடம் நடக்கக்கூடிய இடர்பாடுகள், ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் எதுவாக இருந்தாலும் சரி, நவ கிரகங்களால் ஏற்படக்கூடியவை. அவர்களுக்கு ஏற்ப நம்ம ஆலயங்களுக்கெல்லாம் போகிறோம், வழிபாடுகள்லாம் செய்கிறோம். அப்படி ஒரு வழிபாட்டை இன்றைய தினம் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான ஒரு நாள். எத்தனையோ அமாவாசைகள் இருக்கு, அதில் ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை அப்படின்னா இந்த மாதிரி தை அமாவாசை, புரட்டாசியிலே வரக்கூடிய மகாலய அமாவாசை, ஆடியிலே வரக்கூடிய அமாவாசை, மா பனிரெண்டு மாதங்களும் அமாவாசை வந்தாலும் இந்த மாதிரி முக்கியமான அமாவாசைகள். ஏன்னா பித்ருகாரகன் யாரை சொல்கிறோம்? சூரியனை பித்ருகாரகனாகவும், மாத்ருகாரகனை வந்து சந்திரன், கர்மகாரகனாக சனி பகவானை சொல்கிறோம். அப்போ இவர்கள்லாம் சேரக்கூடிய நாள் தான் இன்று. சூரியனும் சந்திரனும் ஒரே கோட்டிலே இருக்கக்கூடிய நாள் தான் அமாவாசை. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நாளிலே முன்னோர்களுடைய சாபங்கள் நிவர்த்தியாகணும், முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நடத்தப்படக்கூடிய ஒவ்வொரு வேள்வியிலையும் நம்ம கலந்து கொள்ள அற்புதமான ஒரு தருணம். மலையாள